Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான மருத்துவ குணம் நிறைந்த நெத்திலி மீன் கிரேவி வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பேனில் 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் சோம்பு வந்து 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். வாரத்தில் ஒரு டைம் வந்து இதை செஞ்சு சாப்பிட்டோன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் நம்ம கட் பண்ணது போட்டுக்கலாம். நம்ம இதை வந்து நம்ம நல்லா வதக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஒரு மாதிரி ப்ரௌனிஷ் கலரில் வரணும். இப்போ இந்த வெங்காயம் கூட பச்சை மிளகாவும் 3 பச்சை மிளகாவும் நம்ம போட்டுக்கலாம். இதை எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வாரத்தில் ஒரு டைம் நீங்கள் இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. எல்லா மீனை விட நெத்திலி மீனில் வந்து நல்லா சத்து அதிகம் இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்தது இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நெத்திலி மீன் வந்து நான் வந்து 1 கிலோ எடுத்திருக்கேன். உப்பு போதுமான அளவு போட்டுக்கலாம். பூண்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். தக்காளி வந்து ஒரு 3 போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கி வரணும். இப்போ வந்து மஞ்சத்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். நல்லா வதங்கி வந்துருச்சு. மஞ்சத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். குழம்புத்தூள் ஒரு 5 டேபிள் ஸ்பூனு. காரத்தூள் வந்து மிளகாய்த்தூள் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன். காரத்துக்கு ஏற்பபடி வேணால் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கிட்டு தண்ணி வந்து ஒரு 2 கிளாஸ் நம்ம ஊற்றிக்கலாம். இதை வந்து மூடி போட்டு நம்ம வேக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா கொதித்து வந்திருக்கு. மிளகாப்பொடி வாசனைலாம் போன பிறகு, இந்த வாசனை எல்லாம் போன பிறகு பச்சை வாசனை. இப்போ நெத்திலி மீன் 1 கிலோ இதை நல்லா க்ளீன் பண்ணி இதில் நம்ம போட்டுக்கலாம். கிரேவி கூட ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ரொம்பவும் வெந்துடக்கூடாது. ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா மீன்லாம் நல்லா குழஞ்சிரும். இப்போ வந்து புளி வந்து கொஞ்சம் நம்ம ஊற்றிக்கலாம். நம்ம நல்லா கொதித்து வந்ததும் மீன் நல்லா வெந்ததும் ஒரு எலுமிச்சை பழ அளவு அந்த புளி தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். லாஸ்ட்டாக இறக்கும் போது மிளகுத்தூள் வந்து நம்ம போட்டுக்கலாம்.
மிளகுத்தூள் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். இப்போ இது கூட வந்து கருவேப்பிலை லைட்டாக நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராகவும் இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது, மருத்துவ குணம் நிறைந்தது. எல்லா மீனை விட இந்த மீன் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம சாப்பாட்டுக்கு நம்ம ஊற்றி சாப்பிட்டோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.